நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற mutual fund arbitrage funds. Arbitrage funds பார்த்திங்கன்னா இது வந்து very very low risk fund. Risk level ரொம்ப ரொம்ப இந்த ஃபண்டில் வந்து குறைவு. ஒன் ருபி கூட நம்ம லாஸ் ஆகாமல் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டிவோட நம்ம சேனல் ரன் பண்ணுறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ARBITRAGE fund ஒரு நல்ல ஃபண்டாக இருக்கும். இந்த ARBITRAGE ஃபண்டில் ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோன்னா, நம்ம மணியை வந்துட்டு அவங்க money market funds, for example debt funds, government bonds, corporate bonds, இது மாதிரி நிறைய பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அது போக ஈக்விட்டிஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு kind of hybrid fund. For example H D F C, I C I C I bank, ஸ்க்ரீனில் வர இன்னும் நிறைய ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. But majority of com component வந்து இதில் வந்து மணி மார்க்கெட் ஃபண்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த ARBITRAGE ஃபண்டில் மினிமம் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து நம்ம மேக்ஸிமம் எவ்வளோ வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதோட exit load zero point two five percentage இருக்குது. Expense ratio zero point four four இருக்குது. எக்ஸிட் லோட் பார்த்திங்கன்னா, அதாவது ஒன் இயர்க்குள்ளே நம்ம அமௌண்ட்டை வந்து வித்ட்ரா பண்ணுறோம் அப்படின்னா அந்த பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜ் அதில் பிடிச்சிருவாங்க. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்துட்டு நம்ம இயர் ஆன் இயர் வந்துட்டு அவங்களுக்கு வந்து நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் அவங்களுடைய எக்ஸ்பென்ஸ் அமௌண்ட்டை எடுத்துக்குவாங்க. ARBITRAGE ஃபண்ட்ஸோட returns six to eight percentage அனுவலாக கிடைக்கும். இது வந்து ரெக்கரிங் டெபாசிட், ஃபிக்ஸ்டு டெபாசிட் விட பெட்டராக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Because இதில் வந்து லாக்கின் பீரியட்ஸ் எதுவுமே கிடையாது. பட் ரெக்கரிங் டெபாசிட், ஃபிக்ஸ்டு டெபாசிட்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி அதில் நிறைய பெனால்ட்டிஸ்லாம் கூட நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் நம்ம கரெக்டாக வந்து ரெக்கரிங் டெபாசிட் வந்து எவ்ரி மந்த் நம்ம பேமெண்ட் பண்ணலைன்னா அதில் வந்து நமக்கு பெனால்ட்டிஸ்லாம் வரும். பட் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்திங்கன்னா அது மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது. எப்போ வேணாலும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், எப்போ வேணாலும் நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதே மாதிரி நமக்கு லாக்இன் பீரியட் எப்போவுமே கிடையாது. இந்த மியூச்சுவல் ஃபண்டில் ஒன் இயரில் எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்க்கலாம். mutual fund கால்குலேட்டர் யூஸ் பண்ணி ஒன் லேக் ருபீஸ் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா ஒன் இயரில் எனக்கு seven thousand five hundred rupees கிடைக்கும். இதுவே எஸ்ஐபி மோடில் தௌசண்ட் ருபீஸ் எவ்ரி மந்த் பண்ணுறேன் அப்படின்னா ஒன் இயரில் டுவெல் தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பேன். அதுக்கு எனக்கு four hundred and eighty two rupees return கிடைக்கும். இதில் ப்ராஃபிட் ரொம்ப குறைவாக தெரிஞ்சாலும் பட்டு இது வந்து சேஃபான ஒரு மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கும்.
உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த arbitrage ஃபண்ட்ஸில் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் பின் பின் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதில் வந்து நான் கொட்டக் arbitrage ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுதான் உங்களுக்கு டிஸ்பிளே டிஸ்பிளேல ஷோ பண்ணியிருக்கேன். பட் நீங்கள் எந்த கம்பெனியோடைய arbitrage ஃபண்டில் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ, மோத்திலால் ஓஸ்வால், இந்த மாதிரி நிறைய அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் இருக்குது. அவங்க எல்லாமே வந்துட்டு இந்த arbitrage ஃபண்ட்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க ஆப்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடான உங்கள் நீங்கள் விருப்பப்பட்ட கம்பெனியில் arbitrage ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இது ஒரு சஜஷனோ அட்வைஸோ கிடையாது. நீங்கள் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர்கிட்ட கேட்டு இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்ட் பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.